om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, திருச்செந்தூர்லேருந்து என் செல்ல பிள்ளையான உனக்காகவே பணப்பெட்டியை கொண்டு வந்திருக்கேன். அப்பா முருகா, என் கஷ்டங்கள் எப்போ தீரும், எனக்கு எப்போ நல்லது நடக்கும்னு நீ என்னை பார்த்து கஷ்டத்தோடு கலங்கி கேட்கும்போது என்னால் எப்படி பதில் கொடுக்காமல் இருக்க முடியும்? அதனால தான் அல்ல அல்ல குறையாத அட்சய பாத்திரமாகிய இந்த பணப்பெட்டியோட திருச்செந்தூர் murugan உன்னை பார்க்க வந்தேன். நீ இதை தொட்ட நொடியிலிருந்தே உன் பண கஷ்டங்கள் அனைத்தும் முடிந்து போகும்படி நான் செய்ய போறேன். நீ எதுக்காகவும் மனம் கலங்க வேண்டாம். இப்போது இந்த நல்ல நாளில் உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி கொடுத்து உன் வாழ்க்கையை உயர்த்த போறேன். நீயே ஆச்சரியப்படும் அளவுக்கு உன் வாழ்க்கையில அதிசயம் நிகழும். தாமதமான விஷயங்கள் அனைத்தையும் சரி செஞ்சு சந்தோஷமாக உனக்கு நடத்தி தரப்போறேன். உனக்காக நான் போட்ட திட்டப்படிதானே இப்போது நீ வாழ்ந்துகிட்டு இருக்க. உன் வாழ்க்கையை வாழ்றது அவ்வளவு சுலபம் கிடையாது. ஆனால் அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தடையும் சிக்கல்களும் உன் நலனுக்காகவே நான் வச்சிருக்கேன்றதை புரிஞ்சுக்கிட்டு பயப்படாம தைரியமா வாழ்க்கையை வாழத் தொடங்கு. உனக்கு முன்னாலேயே தான் நான் நடந்து போய்கிட்டு இருக்கேன். நீ எடுக்கிற ஒவ்வொரு விஷயமும், நீ செய்கிற ஒவ்வொரு செயல்களும் உன்னுடைய முடிவும் நல்லபடியாக நடத்தி முடிக்கப்படும் என் செல்வமே. நீ எப்போதும் பொறுமையோட இரு, நம்பிக்கையை கைவிற்ற வேணாம். மனம் தளராம உன் நம்பிக்கையை நீ உறுதியாக பிடித்து கொண்டாலே இந்த murugan கனவிலும் நினைக்காத அளவுக்கு அழகான வாழ்க்கைய உனக்காக அமைச்சு தருவேன். உன் எதிர்காலம் என் அருளால ஒளிரப் போகுது. இனிமே உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்படியும் நல்லதே நடக்கும்படியும் இந்த murugan செய்ய போறேன். யாருக்கும் தெரியாம நீ வடிச்ச கண்ணீரையெல்லாம் பார்த்தவன் நான் அல்லவா? வெளியில என்னதான் நீ சிரிச்சுக்கிட்டு புன்னகை முகமாக காட்சி அளித்தாலும் உன் உள்ளத்தில் எவ்வளவு கவலைகள் புதஞ்சு கிடக்குன்னு என்னால் உணர முடியுது. அந்த கவலைகள் ஒவ்வொன்றையும் நீ உன்னிடம் சுமந்து கொள்ள வச்சுக்கிற வேண்டாம். உன் மனக்கவலைகள் அனைத்தையும் விலக்கி வச்சு நான் உன் கூடவே இருந்து உனக்கான நல்லதை செஞ்சு தருவேன். நீ எதை நினைச்சு வருத்தப்படுறியோ அதை அனைத்தையும் தீர்த்து உனக்கு ஆசீர்வாதங்களை கொடுப்பேன். இனி எப்போதும் நீ மன அமைதியோட இரு. நீ பேசாமல் அழுத இரவுகள் எல்லாம் முடிவுக்கு வரும். நீ நம்பிக்கையோட இருந்தினா நானே உன் வாழ்க்கையை வெளிச்சமா மாத்தி காட்டுவேன். உன் கண்ணீருக்கு பதிலாக இனி புன்னகையை தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் அப்பன் murugan அருளால இனி எல்லாமே சரியாகும் என் செல்வமே. உன் வாழ்க்கையில இப்போது மெல்ல மெல்ல நல்ல மாற்றங்களை நான் கொண்டு வரப்போறேன். நீயே எதிர்பாராமல் இருந்த பல விஷயங்களை நன்மைகளாக நல்லபடியாக உனக்கு நடத்தி தரப்போறேன். நீயும் அதை புரிஞ்சுக்கிட்டு மனசை மகிழ்ச்சியா வச்சுக்கோ.
என் அருளை விரைவாக உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ உன் குடும்பத்தில் உள்ளவங்க கிட்ட அன்பா பாசமா நடந்துக்கிட்டீன்னா உன் வாழ்க்கையை வளப்படுத்தி உனக்கு எல்லாமுமாக நான் இருப்பேன். உன்னை நல்வழியில் நடத்தி உனக்கான வெற்றிகளை கொடுக்க நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படாத. நீ செய்கிற ஒவ்வொரு செயலிலும் ஒளியும் அருளும் நிறைஞ்சு இருக்கும். உன்னுடைய மகிழ்ச்சி மூலமாக இங்க பல பேருக்கு மகிழ்ச்சி உண்டாக போகுது. இனி உன் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஆசீர்வாதமாக மாறும்படி அழகாக இருக்கும்படி நான் செய்ய போறேன். என் அருள் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதுக்காகவும் கலங்க வேண்டாம். உனக்காக நான் வகுத்த பாதையில் பயணம் செய்கிற நீ இப்போது வெற்றி எனும் மாலையை உன் கழுத்துல போட்டுக்க தான் போற. ஏன்னா அந்த அளவுக்கு உனக்காக எல்லாத்தையுமே நான் சரி செஞ்சு சுலபமாக உனக்கு சாதகமாக மாற்றி காமிச்சிட்டேன். தலைகீழா நின்னாலும் அவன் அவன் தலையில எழுதுனது நடந்தே தீரும்னு சொல்றதுக்கு பேர் தானே தலைவிதி. அந்த தலைவிதியை உனக்கு யார் எழுதியிருந்தாலும் நான் அதை மாற்றி எழுதி உன் பக்கத்திலேயே இருந்து நீ ஆசைப்பட்ட விஷயங்களை நடத்தி கொடுப்பேன். நீ அனுபவிச்ச துயரங்கள் எல்லாமே உன் உயர்வுக்கு அடித்தளமாக மாறப்போகுது. நீ பட்ட கஷ்டமும் உன்னுடைய கவலையும் சரியாகி உன் வாழ்க்கையில நீ மிகப்பெரிய வெற்றியை பெறப்போற. கண்டிப்பா நான் உன்னை உயர்த்தி காட்டுவேன் என் செல்வமே. வெளியில எல்லாருக்கிட்டையும் சிரிச்ச முகமும் சந்தோஷமுமா இனிமையாக பேசக்கூடிய எல்லாருமே உனக்கு நல்லவங்களா இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. பாம்பு வாலை மட்டும் அசைக்கும் போது அமைதியாக தான் இருக்கும். ஆனால் தலையை தூக்கும் போது அது ஆபத்தானதுன்னு தெரியும் அல்லவா? அதே போலதான் யார் எப்போ எப்படி அமைதியாக இருந்து திடீர்னு உன்னை தாக்குவாங்கன்னு சொல்ல முடியாது. உண்மையான பகைவர்கள் வெளிப்படையாக பேசுவார்கள். ஆனால் போலியான உறவுகள், பொய்யான மனிதர்கள் புன்னகையிலேயே விஷத்தை நஞ்ச மறைச்சு வச்சிருப்பாங்க. அதனால உன்கிட்ட சிரிச்சு பேசுறவங்களையும் இனிமையா பேசுறவங்களையும் நல்லவங்கன்னு மட்டும் நம்பிராத. அதுக்காக எல்லாரையும் சந்தேகப்படவும் வேண்டாம். யார் எப்படின்னு கண்மூடித்தனமாக நம்பாம இவங்க இப்படிதான்றதை ஆழமா புரிஞ்சு பழகி தெரிஞ்சுக்கோ. யாரையும் நம்பவும் வேண்டாம், யாரையும் வெறுக்கவும் வேண்டாம். உண்மை என்னங்கிறத நீ தெளிவா புரிஞ்சுக்கிட்டாலே அதுவே உன்னை பாதுகாக்கும். என் அருளால உனக்கு எல்லாமே சிறப்பாக நடக்கும்படி இந்த murugan செய்ய போறேன். நீ நினைக்கிற விஷயத்தையும் நீ எதிர்பார்க்கிற காரியத்தையும் நான் நல்லபடியா உனக்கு நான் முடிச்சு தரேன். இப்போது நீ பயப்படுவது போல உன் வாழ்க்கையில எந்த தவறும் நிகழாது. தாமதம் என்பது தோல்வி கிடையாது. நீ கேட்டு நடக்காம போன விஷயங்களை நினைச்சு நம்ம தோத்துட்டோன்னு முடிவுக்கு வந்துடாதே. இனிமேதான் உனக்கான விஷயங்களை நீ கேட்டது போல சிறப்பாக நடத்தி தரப்போறேன். நீ எப்போதும் நம்பிக்கை இழக்க வேண்டாம். கூடிய சீக்கிரம் நான் சொன்னது போலவே உன் வாழ்க்கையில அதிசயங்கள் நடக்கும். நீ அமைதியாக இருந்தாலே நான் உனக்காக வேலை செஞ்சு உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி கொடுத்துருவேன். உன் வாழ்க்கையில இப்போது நல்ல உடல் நலமும் நீண்ட ஆயுளும் புகழும் செல்வமும் அமைதியும் அனைத்தும் கிடைக்க போகுது.
நான் உன் கூட தான் இருக்கேன். இந்த திருச்செந்தூர் murugan உன் தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றுவேன். உனக்கு இனிமே எந்த பண கஷ்டமும் மன கஷ்டமும் வரவிட மாட்டேங்கிறதுல உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம் என் செல்வமே. ஒவ்வொரு நாளையும் நம்பிக்கையோடு தொடங்கு. என் அருளால இனி எல்லாமே உனக்கு சிறப்பாக நடக்கும். உன் மனசு எந்த அளவுக்கு சுத்தமா இருக்கோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கை தானாக உயர்ச்சி பெறும். உன் மகிழ்ச்சிக்கும் உனக்கு மன நிம்மதி கிடைப்பதற்கும் நான் நல்லதை செய்வேன். என் ஆசீர்வாதத்தோடு நீ அழகான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ போற. நீ எதிர்பார்த்த விஷயங்கள் அனைத்தையும் சிறப்பாய் நடத்தி தர இந்த murugan நான் இருக்கும்போது நீ எப்போதும் மன உறுதியோட இரு. நீ எதை யோசிக்கிறாயோ அதை நானே உனக்கு நடத்தி கொடுக்கிறேன். இந்த உலகத்துல இருக்க மனிதர்களும் சூழ்நிலைகளும் வாய்ப்புகளும் இது எல்லாமே மாறிக்கிட்டே தான் இருக்கும். ஆனா என் அன்பு பிள்ளைக்காக நல்லது செய்யக்கூடிய நான் மட்டும் எப்போதும் மாற மாட்டேன். உன் மனசு குழப்பமாக இருந்தாலும் உன் குழப்பங்களையும் கர்ம வினைகளையும் தீர்த்து உனக்கு நல்லதை மட்டுமே நான் செய்வேன். உன் பாதைகள் தெளிவாக தெரியும்படியும் உன் விருப்பங்கள் அழகாக நிறைவேறும்படியும் நான் அருள் செய்ய போறேன். உன் மனசு உறுதியாக இருந்துச்சுன்னா உனக்கு சாத்தியம் இல்லாததுன்னு எதுவுமே இல்லை. என் அருளால உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்கிறேன். உன் கர்ம வினைப்படி நீ அனுபவிச்ச கஷ்டங்களை எல்லாம் முடிவுக்கு கொண்டு வந்து உன் வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும்படி செய்ய போறேன். வெளி உலகம்ங்கிறது உன் மனசோட பிரதிபலிப்பு. நீ எப்போதும் மனசை உறுதியா வச்சுக்கிட்டினா நானே உனக்கு துணையாக நிற்பேன் என் செல்வமே. உன் மனசு அமைதியா இருக்கணும்னா உன்னுடன் இருக்கக்கூடிய உறவுகளுடைய மனசு ஒரே மாதிரி ஒத்துமையா இருக்கணும். உன் குடும்பத்துல உள்ளவங்களும் உன்னை சுத்தி உள்ளவங்களும் உன் மனசுக்கு ஒத்து போபவர்களாக உன்னை புரிஞ்சுக்கிட்டவங்களா இருந்தா எந்த கஷ்டமும் இல்லை. அப்படி இல்லாம உன்னை தப்பா நினைக்கிறவங்களாவும் தவறா பேசுறவங்களாவும் இருந்தா அது சரியாக இருக்காதல்லவா? வெளியில அமைதியா இருக்கிறவங்களும் உன்கிட்ட சிரிச்சு பேசுறவங்களும் உள்ளத்தில் நஞ்சு கலந்தவர்களாக இருக்காங்களே நினைச்சு நீ பயப்படாத. அமைதியான அன்பான அழகான குணம் கொண்ட என் செல்லப்பிள்ளையான உனக்கு துணையாக இந்த murugan இருக்கிறேன் அல்லவா? அதுவே போதும். கண்டிப்பா இனிமே உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். அன்புதான் இந்த உலகத்தில் நிலையானது. அன்பும் அருளும் உன் ஆன்மாவை காப்பாத்தும். அன்பு உன்கிட்ட இருக்கு, அருள் என்கிட்ட இருக்கு. உனக்கு தேவையான அருளை கொடுத்து உன் வாழ்க்கையை உயர்த்துறேன். மன ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் உன் வாழ்க்கையில நிலைச்சு இருக்கும்படி இந்த murugan செய்வேன் என் செல்வமே. நீ எப்போதும் அமைதியாக இரு. இந்த முருகனை நம்பி இருக்கும் குடும்பங்களையும் மனிதர்களையும் நான் நிச்சயம் காப்பாத்துவேன். உன்னுடைய ஒவ்வொரு நம்பிக்கையும் நீ எனக்கு செய்யக்கூடிய அர்ப்பணிப்பு. நீ என்னையே நம்பி இருக்கும்போது நான் எப்படி உன்னை ஏமாத்துவேன்?
அப்பா முருகான்னு என்னையே உறவாக நீ ஏற்றுக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கன்னு எனக்கு தெரியும். அதனாலேயே நான் நிச்சயமாக உன்னை கைவிட மாட்டேன். நீ எடுக்கும் ஒவ்வொரு அடிவிலும் நீ செய்கிற ஒவ்வொரு செயலிலும் என் அருள் உனக்கு துணையாக இருந்து உன்னை வழி நடத்தும். உன் வாழ்க்கை எனும் பெருங்கடல்ல அலைகள் எவ்வளவு பெருசாக இருந்தாலும் நிச்சயமா நான் உன்னை கரை சேர்ப்பேன். உன் எதிர்காலம் இனி சிறப்பாகவும் நிலைத்ததாகவும் இருக்க போது. நீ நம்பிக்கையோட இருந்தீனா என் அருள் உன்னை நல்வழிப்படுத்தும் என் செல்வமே. கிடைக்காத உன்னையே நினைச்சு வருத்தப்படாம உன் வாழ்க்கையில கிடைச்ச விஷயங்களை நினைச்சு சந்தோஷமா மகிழ்ச்சியா வாழ தயாராகு. தாமதமாகிற விஷயங்களை நினைச்சு இனி நடக்கவோ நடக்காதோன்னு எதிர்மறையாக பயப்படாதே. நான் உனக்கு தருவது அனைத்தும் நல்லதாக மட்டுமே இருக்கும். நல்லதெல்லாம் நிச்சயமா உன் வாழ்க்கையில வந்து சேரும். நீ எதிர்பார்க்கிற விஷயங்களிலும் இருக்கும் கெட்டதை சரி செஞ்சு உனக்கான நன்மையை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பேன்னு நம்பு. உன் வாழ்க்கை நிறைவை நோக்கி நகரும்படி நான் செய்ய போறேன். உனக்கு மன நிறைவையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கும் அத்தனை விஷயங்களையும் நானே என் கைகளில் உன்னால் ஒப்படைப்பேன். நீ எப்போதும் நம்பிக்கையோட இரு. உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். உன் உணர்வுகளை மற்றவங்க மதிக்கலை, உனக்கு பெருசா மரியாதை கொடுக்கலன்னு நீயே உன்னை தனிமைப்படுத்தி கொள்ள வேண்டாம். உன் மனசு அமைதியை இழக்கும் நேரத்தில் எல்லாம் நீ என்கிட்ட பேசுகிற பழக்கத்தை ஏற்படுத்திக்கோ. உன் உள்ளத்தின் ஆழத்தில் குடியிருக்கும் இந்த murugan உன் ஒவ்வொரு மூச்சிலும் பேச்சிலும் கலந்திருந்து உனக்கான நல்லதை செஞ்சு தருவேன். நீ ஒருபோதும் தனியாக இல்லை. இந்த murugan எப்போதும் உனக்கு துணையாகவே இருக்கேன்றதை புரிஞ்சுக்கோ. உன் விதி இப்படிதான் யாரு சொன்னாலும் அதை தாண்டி உன்னால் ஜெயிக்க முடியுன்றதை நீ நிரூபிச்சு காட்டணுமேன் செல்வமே.